என் பேர் வந்து ஜெகநாதனுங்க. பாப்பம்பட்டி. ஓனர் வந்து கலங்கலுங்க, ரங்கநாதன். நாங்கள் இப்படியே பண்ணை பண்ணிட்டு இருக்கிறோங்க. 6 மாதத்துக்கு கேரளாவில் இருப்போம், 6 மாதம் தமிழ்நாட்டில் இருப்போங்க. இது வந்து நம்ம போகிற பக்கம் பட்டி போட்டோம்னா தோட்டத்துக்கு எருவுக்கு வாங்க கூட்டி பட்டி போட்டுக்குவாங்க. அப்புறம் சின்ன சின்ன குட்டியெல்லாம் இருந்தால் கைகள் வேணும், வளர்ப்பு கொடுப்போம். பெரிய ஆடுக்கு எப்படியும் பெருசாகிட்டே இருக்குங்க. அப்படியே பண்ணை வச்சுக்கோங்க வைங்களேன்.
எத்தனை உருப்படி இருக்குங்க?
இதில் வந்து 800 ரூபாய் இருக்குங்க. ஆமாம், இது குரம்பி ஆடுங்க.
குறும்பு.
குரம்பி ஆடு. குரம்பி ஆடு இப்போ முதல்ல முடி வெட்டிட்டு இருந்தோங்க. இப்போ முடி வெட்டுறதில்ல.
சரிங்க.
அதில் வந்து கெடாய் வந்து கிராஸ் பண்ணி முடி வெட்டுறதுக்கு நிறுத்திட்டுங்க.
ஓகே.
ஆமாங்க.
எத்தனை வருஷமா நீங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் 10 வயசுல ஆட்டுக்கிட்டு வந்தவனுங்க. இப்போ 54 வயசு ஆச்சு. இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறோங்க.
பண்ணிட்டு ஒரு எந்த ஊர்லயே இருந்துக்கிறீங்களா?
ஆமாங்க.
ஒரு ஒரு ஊருக்கு போவீங்க?
இல்லை, இந்த ஊரில் இருக்க முடியாது. மேவு எங்கே இருக்குது அங்கே போயிடுவோங்க.
போயிருங்க.
மேவு இங்கே இல்லைன்னா வேற ஊருக்கு போயிடுவோம்.
எந்தெந்த ஊருக்கு போவீங்க?
நான் கேரளா போவோம், தமிழ்நாடு ரெண்டு.
கண்டிப்பா.
ஆமாங்க. 6 மாதத்துக்கு தான் கேரளா, 6 மாதம் தமிழ்நாடு.
ஓகே.
பழனி மட்டும் போவோம்.
சரிங்க.
திரும்பி போனால் மேற்க ஆலத்தூர், சேலக்கரை மட்டும் போவோமுங்க.
என்ன சாப்பிடு.
ஆடு புல்லு தான் சாப்பிடுங்க. நம்ம வந்து இப்போ இயற்கை வந்து புல்லு தான் சாப்பிட கொடுக்குறோங்க. ஆனால் வந்து மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா மருந்து கொடுப்போம் குட்டிகளுக்கு.
ஓகே. நீங்க ஸ்டே பண்றதெல்லாம் இப்போ நீங்க தங்குறதெல்லாம் என்ன பண்ணுவீங்க நைட் ஆயிடுச்சுன்னா?
என்னங்க, நைட் ஆச்சுன்னா வலை இருக்குதுங்க.
சரிங்க.
வலையை கட்டி நான் கம்பியை வலையை கட்டி உள்ளே ஓட்டி போய் உள்ளே ஓட்டிடுவோங்க.
பாதுகாப்பா உள்ள விட்டுருவீங்க. இப்போ யாராவது கேட்டு பிரியப்பட்டு கேட்டாலும் வளர்த்துட்டு கொடுப்பீங்களா?
பிரிப்பட்டு கேட்டால் 1 2 யாராவது ரொம்ப கேட்டாங்கன்னா இதை பால் பத்தா குட்டி இருந்தால் கொடுப்பாங்க.
கொடுப்பீங்க.
பெரும்பாலும் வந்து ஒன்றா கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்கும்.
ஆனால் ஒன்றா கொடுத்துருவாங்க.
கொடுக்குறோம்.
ஆமாங்க.
இதுல கிடாயி எல்லாம் ஒரே இதா விட்டுருவீங்களா?
கெடாயி ஆடால் ஒன்றா தான் மேயுங்க.
ஒன்று தானே.
ஒன்றா தான் மேயுங்க. வந்து பொள்ளாச்சி போவோங்க. பொள்ளாச்சி போயிட்டு அப்படியே அந்த பக்கம் பொள்ளாச்சி டவுன் தாண்டிட்டு ஒரு 2 நாளையில் கேரளாவுக்கு போயிடுங்க.
கேரளா போனீங்கன்னா அங்கே எத்தனை மாதம்?
அங்கே வந்து இப்போ தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி மட்டும் இருப்போங்க. வைகாசி மாதம் கிழக்கு வந்துடுவோங்க. அங்கே மழை பிடிக்கும் போது இங்கே நம்ம கிழக்கு வந்துடுவோங்க. அங்கே இப்போ மழை நம்ம ஏரியாவுக்கு மழை வராதுங்க. இப்போ கேரளாவில் தான் மழை இருக்குது. அந்த மழை வரும்போது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடுவோங்க. 94 88 31 05 76ங்க. ஜெகநாதன்.
ஏதாவது ஆடு வேணும்னா உங்களை கூப்பிடலாங்களா மொத்தமாக?
மொத்தமாக வந்து கேட்க கொடுக்க மாட்டாங்க. முதலாளி கண்டு தான் நாங்கள் சொல்லணுங்க. அப்படி வந்து யாருமே மொத்தமாக இப்போ கொடுக்கறது இல்லைங்க. எங்கே அப்படி இருந்தாலும் இருந்தால் ஆளாலும் கேட்டு விசாரிச்சு வேணா கொடுக்கலாமுங்க.
இந்த நம்பருக்கு எதுனாலும் கூப்பிடலாங்களா ஆடு?
கூப்பிடலாமுங்க.